உங்களுக்கு புதிய இதயத்தை அருளுவோம். உங்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை ஊட்டுவோம். உங்கள் உடலிலிருந்து கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு உணர்ச்சியுள்ள இதயத்தை உங்களுக்கு கொடுப்போம். எசேக்கியேலாகமம் 36ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 26. And I will give you a new heart, and I will put a new spirit in you. I will take out your stony, stubborn heart and give you a tender, responsive heart. Ezekiel chapter 36, verse 26.